திருவாசகம் திருச்சிற்றம்பலம் அற்புதப்பத்து. மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வெனும் மாழியுள் அகப்பட்டு தையலாரேனும் கழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடியினை காட்டி மெய்யனாய் வேலி காட்டி முன்னின்றதோ அற்புதம் விளம்பேனே. ஏந்த மாமலரிட்டு முட்டாததோ இயல்போடும் வணங்காதே. சாந்தமார் மூலை தையல் நல்லாரோடு தலை தடுமாறாகி போந்து யான் தூய புகவனம் அருள் செய்து பொற்கழலினை காட்டி வேந்தனாய் வேலியே என் முன் நின்றதோ அற்புதம் விளம்பேனே. நடித்து மண்ணிடை பொய்யினைப் பல செய்து நானேனதெனும் நாய கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழறியே திரிவேனை. பிடித்து முன் நின்ற பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்தடித்து அக்கார முந்திற்றிய அற்புதம் அறியேனே. பொருந்தும் இப்பிறப்பிறப்பிவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்கோழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை. திருந்து சேவடிச் சிலம்பவை சிலம்பிட திருவோடும் மகளாதே. அருந்தூணைவனாயாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. மாடும் சோற்றமும் மற்றுல போகமும் மங்கையர் தம்மோடும் கூடியங்குல குணத்தாலேருண்டு கூலாவியே திரிவேனை. வீடு தந்தென்றன் வெந்தோழில் வீட்டிட மென்மலர் கழல் காட்டி ஆடு வீத்தெனதகம்புகந்தாண்டதோ அற்புதம் அறியேனே. வணங்கோமே பிறப்பிறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயுத பெருவெள்ளத்தழந்து நான் பித்தனாய்த் திரிவேனை. குணங்களும் கூறிகளுமீலா குணகடல் கோமலத்தொடும் கூடி அனைத்து வந்தேனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்போடஞ்செழுந்தோதி தப்பிலாது பொற்கழ்களுக்கிடது நான் தடமூலையார் தங்கள் மைப்புலாங்கண்ணாலே இரண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. ஊசலாட்டு மேவுடலுயிராயின இருவினை அறுத்தென்னை ஓசையாலுண வாக்குணர்வரியவன் உணர்வுதன் தொல்லியாக்கி பாசமானவை பற்றற்று உயர்ந்ததன் பரம்பெருங்கருணையால் ஆசை தீத்தடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. பொச்சையான இப்பிறவியற்கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்த இணங்கியே திரிவேனை இச்சக தரி அயனுமெட்டாததன் விரைமலர்கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செரியும் ஈ பிறப்பிறப்பியை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டையங்கண்களும் உன்னியே கிடப்பேனை இறைவனெம்பிரான் எல்லை இல்லாதவன் இணைமலர்கழல் காட்டி அறிவு தந்தேனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அற்புதம் அறியேனே. அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம்.